Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் திருக்குறள் செய்த திருக்கூத்து சிறுகதை. ஆசிரியர் புதுமைப்பித்தன். குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. திருக்குறள் செய்த திருக்கூத்து. துப்பறியும் இரகசிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் வித்தல் ராவ் என்றால் சாதாரண மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது ஒரு குற்றமல்ல. இரகசிய போலீஸ் அல்லவா? ஆனால் போலீஸ் இலாகாவில் அவரது பிரக்யாதி தெரியாதிருப்பவன் உத்தியோகத்தில் இருப்பதை விட பல சரக்கு கடை வைக்கலாம். துப்பறியும் தொழிலில் அவர் யாருடைய சிஷ்யர் என்று நீங்கள் அறிந்திருந்தால் இவ்வளவு தூரம் நாம் எடுத்து எழுத வேண்டாம். மேல்நாட்டு ஷெர்லாக் ஹோம்ஸும் தென்னாட்டு பிரக்யாதி பெற்ற துப்பறியும் கோவிந்தனும் அவரது ஹிருதய கமலத்தில் தனித்தொகுதி பெற்றிருந்தனர். ஸ்ரீலஸ்ரீ திகம்பர சுவாமியார் அவர்களே துப்பறியும் தொழில் பஞ்சாட்சரத்தை அவர் காதில் உபதேசித்து அருளியது. இவ்வாறு மேல்நாடும் கீழ்நாடும் சம்மேளித்து பரிணமித்த இரகசிய போலீஸ் வீரர் வித்தல் ராவின் திறமையைப் பற்றி இன்னும் சந்தேகிப்பவர்களை சுயமரியாதைக்கார நாஸ்திகர் என்று தள்ளிவிடலாம். நமது வித்தல் ராவிற்கு மாறு வேடத்தில் அபார நம்பிக்கை. அதிலும் தன்னுடைய திறமைக்கு எந்த தென்னிந்திய நாடக மேடை சார்லி சாப்ளினும் போட்டி போட முடியாது என்பது இரண்டாவது நம்பிக்கை. சாதாரணமாக தாலுகா ஆபீஸ் குமாஸ்தா அல்லது எலிமெண்டரி பாடசாலை உபாத்தியாயர் மாதிரிதான் காட்சியளிப்பார். சிற்சில முக்கிய சமயங்களில் மேல்நாட்டு உடைகளை அணிந்து ஒரு ஜாவா சுருட்டு சகிதமாக புறப்பட்டுவிட்டால் அவரை வித்தல் ராவ் என்று நிரூபிப்பவர்களுக்கு என்ன வெகுமதி வேண்டுமானாலும் கொடுத்துவிடலாம். சிவபிரான் சிற்சில சமயங்களில் அர்த்தநாரீஸ்வரராக திகழ்வதும் உண்டு. கிப்ளிங் கவிதைக்கு விதிவிலக்காக நமது வித்தல் ராவ் கீழ்மேல் நாடுகளின் நடையுடை பாவனைகள் இரண்டும் கலந்து பரிணமித்த ஒட்டுமாங்கனியாக தனித்தமிழ் சிவத்தை முறியடிப்பதும் உண்டு. சூரியன் அஸ்தமிக்காத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் நெருக்கடியான காலம். இரகசிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் தம்மை ஒரு ஆதிசேஷனாக நினைத்து ஊக்கத்துடன் உழைத்து வருகிறார். வேதாந்திகள் சர்வம் விஷ்ணுமயம் ஜகத் என்பார்கள். இன்ஸ்பெக்டரோ சர்வம் சந்தேகமயம் ஜகத் என்பார். சிவப்பு புடவை முதல் சிவப்பு கழுத்துப்பட்டி ஈராக சதிக்கூட்ட அங்கத்தினர்களின் சின்னமாகவே கருதுவார். தாடி வைத்த பைராகி முதல் நாவிதனுக்கு கூலி கொடுக்க விதியில்லாத கூலிக்காரன் வரை தொழில் புரட்சி அங்கத்தினர்கள். இவ்வாறு இவர் தம் ஆழ்ந்த அனுபவத்தால் கண்டுபிடித்த விஷயங்களுடன் எடுத்த கேஸ்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்று வாகையே சூடி வந்திருந்தும் அவரது அந்தராத்மாவின் இலட்சியமாகிய சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் பதவி இன்னும் இலட்சிய உலகிலேயே இருந்து வருகிறது. அடிக்கடிதான் எதிர்பார்த்தும் எட்ட முடியாத சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் உடையுடன் தமது சூக்ஷ்ம சரீரம் நடமாடும் தோற்றமே இவருக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்து வருகிறது. சாயங்காலம் 5 அல்லது 5:30 மணி இருக்கலாம். இரகசிய police inspector Vithal Rao police superintendent துரை பங்களாவை நோக்கி தான் வழக்கப்படி செய்யும் புண்ணிய கஷேத்திர யாத்திரையை நடத்தி கொண்டிருந்தார். முன்னறிக்கை கொடாது தன்னை வேட்டையாட வரும் மோட்டார்களுடன் கிளித்தட்டு மறித்துக் கொண்டே சூப்பரண்ட் துறையவர்களின் பங்களா வாசலடைந்தார். இதற்குள் சாயங்காலமும் மேகங்களுடன் கூட்டுறவு செய்து கொண்டு வெளிச்சத்தை அதிக மங்கலாக்கிவிட்டன.
கண்ணு கெட்டிய தூரம் எல்லா திசைகளிலும் பார்த்தார். ஒரு மனித பிராணி கூட இல்லை. பிறகு பூமியில் எங்காவது வெடிகுண்டு ஏதேனும் ஒருவேளை மறைத்து வைக்கப்பட்டிருக்க கூடுமோவென்று கூர்ந்து கவனித்தார். அப்படி ஒன்றுமில்லை. ஆனால் அவரது தீட்சண்யமான பார்வை ஒரு சிறு துண்டு கடிதத்தின் மீது சென்றது. உடனே பாய்ந்து சென்று வெகு ஜாக்கிரதையாக எடுத்தார். ஹா, என்ன ஆச்சரியம்! அது சிவப்பு இங்கியில் எழுதப்பட்டிருந்தது. சாதாரண நோட்டு புத்தகத்திலிருந்து கிழிக்கப்பட்ட காகிதந்தான். எழுதப்பட்டிருந்த விஷயந்தான் அதிக சந்தேகத்தை உண்டு பண்ணியது. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பர்க்கு துப்பாய தூமழை என்றிருந்தது. கையெழுத்தையும் அதில் எழுதியிருந்த மாதிரியையும் பார்த்தால் சட்டசபை அங்கத்தினராகவாவது அல்லது சென்னை சர்வகலாசாலை மாணவனாகவாவது இருக்க வேண்டும் என்று ஊகித்தார். ஆம், எழுதியவருக்கு புரட்சி எண்ணங்கள் முதிர்ந்து பைத்தியம் பிடித்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் மந்திரத்தை உச்சாடனம் செய்வது போல் தப்பும் தவறுமாக துப்பாக்கி என்ற வார்த்தையை எழுதியிருப்பானா? மழை திடீரென்று வந்து அவரது எழுத்து வேலையை தடை செய்திருக்க வேண்டும். பின் ஏன் தூமழை என்று அதையும் எழுத வேண்டும்? யோசிக்க யோசிக்க துப்பறியும் வித்தல் ராவிற்கு ஓர் பயங்கரமான அபாயகரமான கொலை பைத்தியம் பிடித்த புரட்சிக்காரனுடைய வேலை என்பது உறுதியாயிற்று. ஆனால் யார் என்ற மறுகேள்வி பிறந்தது. காலடித் தடங்கள் தரையில் இருக்கின்றனவா என்று பூமாதேவியை ஏறக்குறைய முத்தமிடும் அளவு முகத்தை குனிந்து கூர்ந்து நோக்கினார். ஒரே விதமான காலடித் தடங்கள் முட்புதர் நிறைந்த மைதானத்தை நோக்கி ஓர் ஒற்றையடித் தடத்தின் வழியாகச் செல்வதைக் கண்டார். முதலில் அவற்றை அளந்து கொண்டு வெகு ஜாக்கிரதையாக ங்கப்போல் வளை என்பதற்கு நடமாடும் மனித உதாரணமாகச் சென்றார். உடை முட்புதர்கள் படர்ந்து ஓர் ஆள் உயரம் வளர்ந்திருந்தால் அம்மாதிரி நடப்பதற்கு வித்தல் ராவை போல் தொழிலில் பயிற்சி இருந்தால்தான் முடியும். இவ்வாறு பதுங்கி பதுங்கிச் சென்று ஓர் முட்புதரை நெருங்கினார். அதன் மறுபக்கத்தில் பிரசங்கம் செய்வது போல் ஒரு மனிதக் குரல் கேட்க கிளைகளின் ஊடே முட்கள் கண்களில் குத்தாமல் நோக்கினார். அவரது தீட்சண்ய பார்வையில் 10-15 பேர் கூடிய ஒரு சிறு கூட்டத்தின் முன் சிவப்புக் கழுத்துப் பட்டியணிந்த ஒரு வாலிபன் உற்சாகமாக பிரசங்கம் செய்வது தெரிந்தது. சிவப்புக் கழுத்துப்பட்டி சதியாலோசனைக் கூட்டம் உடனே உடல் முழுவதும் வியர்த்தது. புரட்சிக்காரருக்கும் நமக்கும் 4¾ அடிதான் தூரம் இருந்ததென்றால் யாருக்குத்தான் வியர்க்காது? இக்கொடுமையை, அநாகரீகமான மனிதத்தன்மையற்ற கொடுமையை இனி பொறுக்க மாட்டோ. நாளைக்குத் தீர்மானமாக என்ற பிரசங்கியாரின் வார்த்தைகள் ஆம் ஆம் நாளைக்கு கட்டாயமாக என்ற வார்த்தைகளுடன் சபையோரின் கரகோஷத்தினிடையே மறைந்தது. நமது ராவ்ஜியின் மனக்கண்முன் இரகசிய போலீஸ் நிபுணர் கொலை என்ற பத்திரிகை தலையங்கங்கள் முதல் உபகாரச் சம்பளம் பெறும் தன் விதவையான மனைவி வரை சினிமா படம் போல் தோன்றி மறையலாயின. ஆனால் அடுத்த நிமிஷம் அவரது அந்தராத்மா அவரது இலட்சியமான சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் உடையுடன் மனக்கண்முன் தோன்றி ஒரு புதிய உற்சாகத்தையும் வீரத்தையும் அளித்தது. அங்கேயே சற்று உட்கார்ந்து கவனிப்பதென்று நிச்சயித்துக் கொண்டார். இதற்குள் பிரசங்கமும் முடிந்துவிட்டது. அவர்கள் எல்லோரும் ஒவ்வொருவராக தலைவன் நீட்டிய காகிதத்தில் கையெழுத்து போட்டுக் கொண்டிருந்தார்கள். இரத்தத்தினால் எழுதாவிட்டாலும் சிவப்பு இங்கினாலாவது இருக்க வேண்டும் என்பது வித்தல் ராவினது திடமான நம்பிக்கை. இப்பொழுது தலைவனை கூர்ந்து கவனிக்க அவகாசம் இருந்தது.
தனக்கு உளவு கொடுத்த சிறு துண்டு கடுதாசியை அவன் தான் எழுதியிருக்க வேண்டும் என்று பட்டது. பேச்சும் குரலும் ஓர் பயங்கரமான பைத்தியக்கார புரட்சிக்காரனுடையது போலிருந்தது. அவனது கால் பாதங்களும் தாம் முன்பு அளவு எடுத்த தடத்தையே ஒத்திருந்தது. சபை கலைந்தது. ஒவ்வொருவராக பாதையின் வழியாக பசுப்போல் செல்ல ஆரம்பித்தனர். துப்பறியும் இன்ஸ்பெக்டரும் புறப்பட்டார். வலக்கையில் ஒரு நீண்ட உடைமரத்தின் முள் இருந்தது. இடது பையில் கூர்மையான பென்சில் இருந்தது. புரட்சிக்காரர் கண்டு கொலை செய்ய வந்தால் உயிர் போகுமளவாவது ஒரு வீரப்போர் நடத்தியிருப்பார் என்பது திண்ணம். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதமன்றோ? ஆனால் அப்படிப்பட்ட அசம்பாவிதமான விஷயம் ஒன்றும் நடக்கவில்லை. அவர்கள் யாவரும் சென்றபின் வெகு ஜாக்கிரதையாக மாறுவேடம் புனைந்தார். தலையில் முக்காடு இட்டு கிழவன் நடக்கிற பாவனையாக இரண்டாவது குழவி பருவம் எய்தி இடையிடையே இருமல் பஜனையுடன் அந்த புரட்சித் தலைவனை தொடர்ந்தார். நாளைக்கு ஒரு மர்மமான சம்பவம் நடக்கப் போகிறது என்பதை திட்டமாக ஊகித்து அறிந்து கொண்டார். காலை 10 மணி பாளையங்கோட்டை கலாச்சாலை விளையாடுமிடத்திலிருந்த ஒரு பெரிய மாமரத்தினடியில் முந்திய நாள் புரட்சிக் கூட்டத்தார் உல்லாசமாக பேசிக்கொண்டே புத்தகங்களை அம்மானை விளையாடிக் கொண்டிருந்தனர். புரட்சித் தலைவர் என்று சொல்லப்பட்டவர் எவ்வளவு கம்பீரமாக கடிகாரத்தை பார்க்க முடியுமோ அவ்வளவு கம்பீரமாக பார்த்துவிட்டு திடீரென்று ஒருவனை நோக்கி, சங்கர், நீ அங்கு நின்று பண்டிதர் கிளாஸிற்குப் போனதும் வந்து சொல் என்று அனுப்பிவிட்டு தனது புத்தகங்களின் இடையே வைக்கப்பட்டிருந்த நீண்ட உரையை ஜாக்கிரதையாகத் திறந்து ஓர் பத்திரம் போன்ற கடுதாசியை மிகவும் ஊக்கமாக வாசித்துக் கொண்டிருந்தார். உரையில் மாணவர் வீர சுதந்திரம் என்று பெரிதாக எழுதப்பட்டிருந்தது. இவர்களுக்குச் சற்று தூரத்தில் தலையில் முக்காடு போட்டு நரைத்த மீசையுடைய கிழவர் இவர்களை பார்த்ததும் பார்க்காததுமாக கண்காணித்து வந்தார். கலாச்சாலை மணி பாடம் ஆரம்பிக்கலாயிற்று என்பதை நீண்ட ஓசையில் பிலாக்கணம் வைத்தது. சங்கர், அவர் போய்விட்டார் என்று தலை தெறிக்க ஓடி வந்து சொன்னான். உடனே எல்லோரும் புரட்சித் தலைவருக்குப் பின் வரிசையாக வந்து நின்றார்கள். சிவப்புக் கழுத்து பட்டி வண்ணானை நெடுநாளாக ஏமாற்றிக் கொண்டிருக்கும் கருப்புக் கதர்ச்சட்டை ஒரு மல் வேஷ்டி நம் புரட்சித் தலைவரது தேகத்தை அலங்கரித்தன. வலது சட்டை பையில் ஏதோ பருத்துத் துருத்திக் கொண்டிருந்தது. எல்லோரும் தலைவனைத் தொடர்ந்தனர். ஊர்வலம் வகுப்பின் கதவு வரை போய் நின்றதும் புரட்சித் தலைவர் மிகுந்த காம்பீரியமாக நாடகத்தில் அயன் ராஜபார்ட் முதல் தடவை பிரவேசிப்பது போல் நடந்து சென்றது. தனது கையில் இருந்த நீண்ட உரையை பண்டிதர் அருகிலிருந்த மேஜையின் மேல் அனாயாசமாக வீசி எறிந்துவிட்டு திரும்ப வெளியிலிருந்து கூட்டம் மாணவர் வாழ்க, மாணவர் வெல்க என்று ஏக குரலில் கோஷித்தது. பிறகு புரட்சி வீரர் தன் சைன்யத்தை அழைத்துக் கொண்டு தனது மாமரக்கோட்டைக்கு வந்துவிட்டார். அவசர அவசரமாக இவர்களைத் தொடர்ந்த கிழவனை யாரும் கவனிக்கவில்லை. பண்டிதருக்கு இம்மாதிரியான நடத்தை மிகவும் ஆச்சரியமாக இருந்திருக்கும் என்றாலும் முகத்தில் ஒன்றும் தெரியவில்லை.
பண்டிதர் அல்லவா? பிறகு அந்த உரையை பிரித்து உள்ளிருந்த பத்திரத்தை வாசித்தார். அது பின்வருமாறு: மாணவர் சுதந்திர பத்திரம், பாளையங்கோட்டை கலாசாலை 13வது வகுப்பு அல்லது BA முதல் வருஷத்து மாணவர்களது மாணவர் சுதந்திர சுயமரியாதைச் சங்கத்தின் ஆதரவின் கீழ் இப்புபானினோன்றில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். இச்சங்கம் 1. மாணவர் சுயமரியாதைக்கு இழுக்காக அநாகரிகமான மனிதத்தன்மையற்ற கொடூரமான முறையில் பண்டிதர் நடப்பதை வெறுத்துக் கண்டிக்கிறது. 2. மாணவர்களின் தொன்று தொட்டு வந்து உரிமைகளை வியாசங்கள் புத்தகங்கள் கொண்டு வராமல் இருத்தல் முதலியன் மறுபடியும் வற்புறுத்துகின்றது. 3. தண்டம் வசூலிக்கும் கோழைத்தனமான செய்கையை தனது முழு ஆத்ம பலத்துடனும் கண்டிக்கிறது. 4. மனிதரை விலங்கினத்தினின்றும் பாகுபடுத்தும் சிரிக்கும் உரிமை மாணவர்களுக்கு உண்டு என்பதை மிகவும் அழுத்தமாக வற்புறுத்துகிறது. மாணவர்கள் தனியாகவோ சேர்ந்தோ ஏக குரலாகவோ சிரிக்கலாம் என்பதை பண்டிதருக்கு மிகவும் கண்டிப்பாக அறிவிக்கிறது. மாணவர் வாழ்க, மாணவர் வெல்க, மாணவர் சுதந்திர சுயமரியாதைச் சங்கம். இதை முழுவதும் வாசித்த பின்னும் பண்டிதர் முகத்தில் ஒரு புன்னகைதான் தவழ்ந்தது. வேலைக்காரனை கூப்பிட்டு இச்சுதந்திர பத்திரத்துடன் ஒரு சீட்டும் எழுதி பிரின்சிபாலுக்கு அனுப்பிவிட்டு அங்கு மிகவும் பொறுமையுடன் காத்திருந்த மரப்பெஞ்சுகளுக்கு வெகு உற்சாகமாக மௌன பிரசங்கம் ஒன்று தனித்தமிழ் வீர வாழ்க்கையை பற்றி இருக்கலாம் நடத்திவிட்டு நேரம் முடிந்ததும் பிரின்சிபாலை காணச் சென்றார். பிறகு இருவருமாக புரட்சி வீரர்களுடைய மாமரக்கோட்டையை முற்றுகையிட அணுகினார்கள். அங்கு செல்லும் வரை பிரின்சிபாலின் கோபாக்கினி மீசையில் துடித்துக் கொண்டிருந்ததனாலும் அவர் நெருங்கியதும் தனது கைக்குட்டையால் வெள்ளை கொடி காட்டுவது போல காட்டி ஆங்கிலத்தில் நடேசா இங்கே வா என்று அந்த புரட்சித் தலைவனை தமது சமரச கமிட்டிக்கு அழைத்தது ஓர் சுத்த வீரனது உயரிய மனோதர்மத்தை காட்டியது. நடேசன் தனது வீரர்களுக்கு கண்களினால் சமிக்ஞை செய்துவிட்டு கம்பீரமாக நடந்து சென்று தனது பூரண சுதந்திரத்தை பிரின்சிபால் முன்னும் நிலைநாட்ட பயப்படமாட்டான் என்பதை காண்பிக்குமாறு தனது துருத்திக் கொண்டிருந்த பையில் கையை போட்டார். அடே பாவி, என்ன செய்யப் போகிறாய் என்று கத்திக் கொண்டே அங்கிருந்த கிழவர் நடேசன் மீது பாய்ந்து அக்கையை எட்டிப் பிடித்து வெளியே இழுக்க முயன்றார். தனது பூரண சுதந்திரத்தை நிலைநாட்டும் சமயத்தில் குறுக்கே விழுந்து தடை செய்யும் கிழவரையா நடேசன் பொருட்படுத்துகிறவன்? முடியாது என்று அழுத்தமாகச் சொல்லிவிட்டு பையில் வைத்த கையை எடுக்காமல் தனது தலைமை பதவிக்கு வரவிருந்த இகழை தனது முழு ஆத்ம பலத்துடனும் துடைத்து விட்டான். கிழவரோ தமது பிடிக்கும் திறமையில் உடும்பின் உடன் பிறந்த சகோதரன் போல் காணப்பட்டார். நடேசன் இதை மாணவர் சுதந்திர சுயமரியாதைச் சங்கத்தின் குருக்ஷேத்திரமாக எண்ணினான். வித்தல் ராவ் இதை பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டும் இரண்டாவது பிளாஸ் யுத்தமாக மதித்தார். இம்மாதிரி எதிர்பாராத விதமாய் தமது சமரச மகாநாட்டிற்கு வந்த இடையூறு பிரின்சிபால் துறையவர்களின் மனதில் ஒரு நெருக்கடியான நிலைமையை ஏற்படுத்திவிட்டது. தமது தலைவரின் வீர யுத்தத்தைக் கண்ட மாணவர்கள் மாணவர் வெல்க, ஸ்ரீயுத நடேசருக்கு ஜே என்று கோஷித்து உற்சாகமூட்டினார்கள்.
பிரின்சிபாலும் பண்டிதரும் என்ன செய்வதென்றறியாமல் திகைத்து நின்றனர். இதற்குள் கிழவருக்கும் குமரருக்கும் நடந்த முஷ்டி யுத்தம் ஜெயலட்சுமியை யாருக்கு வெற்றியைக் கொடுப்பது என்னும் ஒரு நெருக்கடியான நிலைமையில் கொண்டு வந்து வைத்துவிட்டது. கடைசியில் கிழவர் திடீரென்று தந்திரத்தை மாற்றி குஸ்தி திறமையால் வாலிபன் கையை அப்படி இப்படி திமிரவிடாமல் பிடித்துக் கொண்டார். அந்தோ அன்று மாணவஸ்து சங்கத்தின் தோல்வியாகவும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் வெற்றியாகவும் போர் முடிந்தது. கிழவரானாலும் சிங்கத்தின் தைரியத்தை படைத்த வெற்றி வீரனைக் கண்டு யாவரும் சித்திரப் பதுமை போல் நின்றனர். இடக்கையால் நடேசனை பிடித்து இறுக்கிக் கொண்டு மிகுந்த கம்பீரமாகவும் அனாயாசமாகவும் தனது வலது கையால் வெள்ளைக்காரர் தொப்பியை எடுக்கும் பாவனையாக பொய் மீசையை எடுத்துவிட்டு, நான் தான் வித்தல் ராவ் CID என்று பிரின்சிபாலுக்கு தனது சுய உருவை கடாட்சித்தருளினார். காரியம் என்னதென்று விளங்காவிட்டாலும் பிரின்சிபாலுக்கு வித்தல் ராவின் நாடகத்திறமையை போற்றாமல் இருக்க முடியவில்லை. அவர் உடனே, உமக்கு எனது மாணவருடன் என்ன வேலை என்றார். அவன் ஒரு பயங்கரமான புரட்சிக்காரன். உம்மேல் வெடிகுண்டை எறிய எத்தனித்தான். நேற்றே இவன் சூழ்ச்சியையெல்லாம் கண்டுபிடித்து விட்டேன். என்னை இவன் ஏமாற்ற முடியுமா என்று சொல்லிக்கொண்டே புரட்சித் தலைவன் சட்டைப்பையிலிருந்து அந்த பயங்கரமான வஸ்துவை எடுத்தார். அது கசங்கிப்போன ஒரு சோற்றுப் பொட்டணமாக இருந்தது. உடனே யாவரும் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. வாலிபனாகிலும் இவ்வளவு தந்திரம் உன்னிடம் இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. என்னை ஏமாற்றிவிட்டதாக மனப்பால் குடிக்காதே, என் கையில் ரெக்கார்டு இருக்கிறது என்று நடேசனை நோக்கி உருமிவிட்டு பிரின்சிபால் துரையிடம் பேச எத்தனித்தார். இப்பொழுது வித்தல் ராவ் தான் வரம்பு மீறி கலவரம் விளைவிக்கவில்லை என்பதை பிரின்சிபாலுக்கு ருசு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிட்டது. ஆகையால் தான் கண்டுபிடித்த விஷயங்களை எடுத்து சொல்லி சிறு துண்டு கடிதத்தையும் காண்பித்தார். எங்கே அந்த துண்டு கடிதத்தை பார்ப்போம் என்றார் பண்டிதர். இதோ இந்தாருங்கள் என்று கொடுத்தார். பண்டிதர் அதை வாங்கி கவனித்துவிட்டு, நடேசனுக்கு தமிழில் போய்விடும் போலிருக்கிறதே, எத்தனை தப்பு, குரல் கூடவா சீர்தளைகளை கவனித்து எழுதத் தெரியாது என்று பண்டிதர் சிறிது கோபப்பட்டுக் கொண்டார். இது இவன் எழுதியதுதான் என்று தெரிந்தும் இவனையும் இவன் கூட்டத்தையும் ஏன் கைது செய்யக்கூடாது என்று தமது கட்சியை ஸ்தாபித்தவர் போல் வித்தல் ராவ் கர்ஜித்தார். பண்டிதர் மிகவும் சாவதானமாக, இது திருக்குறள், இதற்கு பரிமேலழகர் உரை சொல்லுகிறார் என்று ஆரம்பித்து ஒரு சிறு பிரசங்கம் நடத்தினார். வித்தல் ராவ் தனது முழு சாமர்த்தியத்தாலும் ஒவ்வொரு அம்சமாக கண்டுபிடித்த கேஸ் அந்த சோற்றுப் பொட்டணத்தைப் போல் சிதைந்து போனது மிக்க பரிதாபகரமாக இருந்தது. பிரின்சிபாலும், நீங்கள் வகுப்பிற்குப் போங்கள், ராயர்வாள் உமது துப்பறியும் திறமையை வேறிடத்தில் காட்டும். நீர் என் மார்பைத் தட்டிக்கொண்டு மாணவரை சந்தேகித்தது என்னை சந்தேகித்தது மாதிரி இனி இங்கு அரை நிமிஷமும் நிற்கக்கூடாது, போம் என்று ஒரே கல்லில் இரண்டு பட்சிகளை அடித்த மாதிரி தமது அதிகாரத்தை நிலைநாட்டி மறைந்தார். 5 நிமிஷங்களுக்கப்புறம் மாசுட்சி சங்கத்தின் அங்கத்தினர்கள் மாமரக்கோட்டையில் மருந்திற்காவது கிடையாது. வித்தல் ராவ் திரும்பி போன யாத்திரையை வர்ணிக்க நம்மால் முடியாது. தம்மை ஏமாற்றி தமது கேஸை பாழாக்கின திருக்குறளையும் அதை எழுதியவரையும் அவர் இன்றும் மன்னிக்கவே இல்லை.